அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப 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 மோசங்க. டீ மூடிட்டுருக்கு. எல்லாம் இப்போ தான் திறந்து விட்டேன். ஒரு இப்போ என்ன 11 மணி ஆகுது, தான் திறந்து விட்டேன். அதுங்களுக்கு கோழி தீவனம் போட்டு கொஞ்சம் கோதுமை போட்டேன். இவங்களுக்கு போட்ட கோதுமை மீதி இருந்துச்சுன்னு போட்டேன். இவ சாப்பிட்டுட்டு இருக்கா. சரி, தண்ணி பார்த்தீங்களா, நேற்று வச்ச தண்ணி அப்படியே இருக்குது. இந்நேரம் வாத்து இருந்துச்சுன்னா டோட்டலாக காலி பண்ணியிருக்கோம். அது எல்லாம் ஒரே இதாக போகுது, ஒன்றும் புரியலை. இந்த போகிறா உள்ளார முட்டைக்கு போகிறா. சரி, அதை போய் முட்டை போட்டு வரட்டும். ஸோ அங்கே இன்குபேட்டரில் ஒரு இது இருக்குது, பேட்ச் இருக்குது, அதை போய் பார்க்கணும். இப்போல்லாம் வந்து இங்கிட்டு வரக்கே ஒரு மாதிரியாகவே இருக்குது. அந்த ஆடு இல்லைனாட்டி அது ஒரு மாதிரியாகவே இருக்குங்க. ஆடு இருந்தது அது ஒரு நிரப்பமாக இருந்துச்சு. ஆடும் வாத்து எல்லாம் ஒன்றா போகவும் ஒன்றும் மண் இங்கே தோட்டத்துக்குள்ளார வரக்கே மனசு வரமாட்டேங்குது. சரி, இருக்கிறது இருக்கட்டும், அடுத்த வேலைகளை ஆரம்பிப்போம். அதில் நல்லபடியாக ஆண்டவன் புண்ணியத்தில் இன்ஷா அல்லாஹ் பரக்கத்தாக வரணும். நல்ல எந்த தடங்களும் இல்லாமல் அடுத்த வேலையை ஆரம்பித்து நீட்டாக கொண்டு போகணும். இன்னைக்கு கிளைமேட்டு இதாக இருக்குது. இவங்கெல்லாம் நேற்றுலாம் ரொம்ப பயம். கரெக்டாக எல்லாம் ஒரு 2 மணி 2:30க்கெலாம் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. அவ்வளோ ஒரு பயத்தில் இருந்தாங்க. சரி, ஓகே, போயிட்டு வேறு ஏதாச்சும் வேறு கீழே தோட்டம் ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரலாம். இங்கே பார்த்தீங்களா மயிலை எவ்வளோ ஒரு அழகாக எல்லாம் ஒரு குரூப்பாக வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மயில் ரொம்ப அதிகமாகி போச்சுங்க இப்போ. அப்போ இதுவும் இந்த மலைக்கு அதுக்கும் அதிகமாக வருது. எல்லாம் முட்டை எல்லாம் பொட்டை மயில் தான், ஆண் மயிலே காணோம். இங்கே வருவாங்க, இங்கே வர்றதை காணோம். இப்போ ஏகப்பட்ட மயில். எல்லாம் எங்கே போயிடுச்சு? ஆளை காணா யாரையும். இதுங்க மட்டும்தான் இருக்குது உள்ளார. ஏதோ இங்கே முட்டைக்கு உட்காந்துருக்கேன். முட்டை போட்டால அநேகமாக இன்னும் 2 நாள் 3 நாள் அடைக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். முட்டை போட்ட ஒரு 2 நாள் அதிகபட்சம் 2 to 3 நாளில் அடைக்கு வந்துடும். அப்புறம் இதையும் பிடிச்சி அடக்கி வைக்க வேண்டியதான்.
அடக்கி வச்சோம்னா என்ன பண்ணுறது? இப்போ இதெல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் ஒன்றா விட்டுற வேண்டியதான். தூக்கி அடைச்சி விட்டு அவங்களாம் எங்கே போயிருக்காங்கன்னு தெரில. அல்லா. ஸோ குளிர் எல்லாம் அப்படியே அவங்க அம்மா கூட அணைச்சி உக்காந்துட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம உள்ளார வந்ததும் எல்லாம் வெளியே ஓடி போயிடுச்சு. இவங்கெல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க, கீழே ரவுண்ட்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. அங்கிட்டு இங்கிட்டு போகலை, போகாத வரைக்கும் நல்லது. கிண்ணி கோழி மட்டும்தான் அங்கிட்டு போயிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குது, சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்குது அங்கேருந்து. மற்றதெல்லாம் எல்லாம் இங்கே பாருங்க, சேவல்லேருந்து இது இந்த குரூப்பே இங்கிட்டு தான் சுற்றுதுங்க, யாரும் அங்கிட்டு போகிறதில்ல. பார்த்தீங்களா? மதியம் இந்த தான் நான் காலையில் ஒரு 11 மணி பக்கம்தான் திறந்தே விட்டேன். எப்பயும் சாயங்காலம் வரைக்கும் வெளியே மேய்வானுங்க. பாருங்க, மணி இன்னும் 1 மணி கூட ஆகலை. செத்த நாள் வெளியே மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க, உள்ளார வந்துட்டாங்க. கிண்ணி கோழி மட்டும்தான் வெளியே இருக்குது, மீதி எல்லாம் வந்துட்டாங்க உள்ளார. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. அதுங்களுக்கு பயம் ஒன்றும் தெரியலையா என்னன்ட்டு தெரில. முடியாந்துருந்ததுங்க, ரொம்பவும் தூரம்லாம் போகிறதில்ல இப்போ, பாவம். இதுங்க எல்லாம் கீழே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம எதுக்கும் சாத்தி வச்சுட்டு போயிடலாம். சாத்தி வச்சுட்டு போயிட்டோம்னா அப்புறமேட்டு மதியானம் வரப்போ ஏண்டா இது வெளில வந்துச்சுன்னா திறந்து விடுவோம். மத்தியானம் சரியான மழை மழை பெஞ்சனால கையோட கிண்ணி கோழியும் உள்ளார போட்டு அடைச்சாச்சு. ஸோ இந்த ஆட்டு தீனி மீதியாக இருந்தது, அதை சாப்பிட்றதுக்கு வாத்தாச்சு இருந்துச்சு, வாத்தும் போச்சு. சரி, இந்த கோழி குஞ்சுங்களுக்கு போட்டு விட்றலாம், அவங்க சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு கொண்டு வந்துட்டேன். இந்த ஒரே தடியாகவும் போட முடியாது, ஒரே தடியாக போட்டாலும் குஞ்சுங்க வேஸ்ட்டாக போயிடும். அதனால் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னா, போட்டு காலி பண்ணோம்னா போதும். அது திறக்க முடியல. அப்பா, என்னன்னா இப்போ மணி ஆச்சு, மணி 4:30 மணி ஆச்சு. இப்போ திறந்து யாரும் வெளியே வராமல் பட்டுன்னு உள்ளார போய் கதவை சாத்துறோம். இதுங்க வேறு காலை காலை சுற்றிக்கிட்டு. ஆ பா பா.
சாப் சாப். ஏய், எங்கே போகிற? தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். அடைக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எப்படியும் நாளைக்கு நாளைக்கு உட்காந்துரும் அடைக்கு. சரி, இது சாப்பிட்டுச்சுன்னா இது சாப்பிட்டது போக மீதி எப்படி இதுங்க சாப்பிட்டோம். இவன் ஒருத்தன், இவங்க மட்டும்தான் இருக்காங்க. நீ ஏன் இவ்வளோ உயரத்தில் ஏறி உக்காந்துட்டு இருக்க? எங்கெல்லாம் கம்பியாக தெரியலையா உனக்கு? ஆ, எல்லாம் இன்னைக்கு 1:30, 1 மணி இருக்கும். 12:50, 11 மணிக்கு திறந்து விட்டேன். 12:50க்கு எல்லாம் ஒன்றும் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. இவன் மட்டும்தான் வந்து கின்னி கோழி மட்டும்தான் லேட்டாக வந்துச்சு. எல்லாம் அவ்வளோ ஒரு பயம், அந்த ஒரு பயம் ஒன்றும் அவங்களுக்கு போகல. ஓகே, நம்மளுக்கும் டைம் ஆச்சு, கடைக்கு போகலாம். நாளையிலேருந்து என்ன பண்ணணும்னா, இவளை தூக்கி அந்த கூண்டுக்குள்ளார போட்டு அடைச்சி வச்சிடணும். அடைச்சிட்டோம்னா மற்றவங்கலாம் கொஞ்சம் கீழே இறங்கி வருவாங்க. வந்து எதுவும் பிறக்கிறது, இறை பிறக்கிறது, தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். இவ வந்து யாரையும் கீழே விட மாட்டேங்கிறா. இங்க இருங்க, இவ்வளோ நேரம் சண்டை போட்டு இப்போ தான் குடிக்கிறா அவ. ஸோ நாளையிலேருந்து அப்படி பண்ணும். அவர் துரத்தா துரத்துறா.